To my channel. நீங்கள் நம்ம சேனல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு கோழி வந்து குஞ்சுகளை பொரிச்சு விற்பனை போட்டிருந்தேன். அப்போ உங்களுக்கு ஒரு மூணு கோழி காமிச்சிருப்பேன். அது இன்னொரு கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் சிறுவடை தான். கத்தி கொண்ட வெள்ளை காது, அவங்களுக்கு எல்லாமே தூக்குவால் எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து அந்த ப்ரௌன் வந்து அந்த கோழியோட அந்த காட்டுக்கோழி கலர் லைட்டாக வந்திருக்கும் அதில். ஸோ இதுவும் வந்து இப்போ கொஞ்சம் பொரிச்சிருச்சு. வாங்க எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு என்னென்னு பார்க்கலாம். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழி நம்ம பத்து முட்டை தான் வச்சோம். பத்தில் ஒன்பது குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான்கு கருப்பு, நாலு ப்ரௌனு, ஒரு எல்லோ மாதிரி பொரிச்சிருக்கு. எல்லாமே அழகாக க்யூட்டாக இருக்குது. இதுங்களும் எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. ஆல்ரெடி பொரித்த ஒரு பதினாலு குஞ்சுகள், இதில் வந்து ஒரு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது குஞ்சுகள், மொத்தம் வந்து இருபத்தி மூணு குஞ்சுகள் இப்போதைக்கு இருக்குது. இந்த கோழி இப்போ மூக்கு உடச்சிட்ருக்கு. நீங்கள் அப்பயும் நான் காமிச்சிருப்பேன், இப்பயும் உங்களுக்கு காமிக்கிறேன். மூக்கு உடச்சிட்ருக்கு. அதுவும் பொரிச்சதுக்கப்புறம் மொத்தமாக விற்பனைக்கு தாங்க. சரி, வீடியோ பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.